ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எனக்கு தெரிஞ்சு நான் லைவ் பார்த்ததை மூணு பாட்டாக பேசியிருக்கேன், முக்கியமான கண்டென்ட் அப்படிங்கிறனால. பட் லைவ் ஃபுல்லாக நானும் பார்க்கல, ஓகேவா? சரி, இந்த லைவ்ல முக்கியமான விஷயம், குமரனுக்கு வீட்டில் பொண்ணு பார்க்குற மாதிரி சொல்லியிருப்பாரு. ரெண்டு பேருமே நம்ம கங்கா காவேரி ரெண்டு பேருமே வாழ்த்துக்கள் சொல்லியிருப்பாங்க. அப்போது குமரனை வந்து மாம்சம் தானே கூப்பிட்றாங்க, வரப்போகிற பொண்ணை அண்ணின்னு கூப்பிட்றதா இல்லை அக்காவா அப்படிங்கும்போது அக்கா தானே அப்படிங்கிற ஒரு விஷயத்த காவேரி சொல்லியிருப்பாங்க. ஸோ குமரனுக்கு வாழ்த்துக்கள். அவருடைய ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரி, அவருடைய குணத்துக்கு தகுந்த மாதிரி, அவருடைய எண்ணங்களுக்கு பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு அழகான வாழ்க்கை துணை அமைய நம்மளுடைய ஜிபி சார்பாக வாழ்த்துக்கள், ப்ரேயர்ஸ் வச்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம், போன வீடியோவில் ஒரு சில விஷயங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன், அதை கவனத்தில் வச்சுக்கோங்க, ஓகேவா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு சிலருக்கு. சரி, ரொம்ப இம்பார்ட்டண்டான இந்த லைவ்ல வந்து பாடல்லாம் பாடியிருக்காங்க. அயன் படத்துலேருந்து இந்த பளபளக்கிற அதை வானவில்லை போலே அந்த வரிகளை வந்து பாடியிருப்பாங்க நம்ம கங்காவும் காவேரியும். அந்த பக்கம் குமரனும் பாடியிருப்பாங்க. அந்த மாதிரி நல்லா வைப் பண்ணியிருக்காங்க. லைஃப் ஃபுல்லாக வந்து செமையாக ஜாலியாக பண்ணியிருக்காங்க. அது நமக்கு ஃபுல் லைஃப் கிடைக்கல, இருந்தாலும் ஒரு குட்டி லைஃப் சர்ப்ரைஸாக வந்துட்டு போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஆனால் இன்றைக்கி அவங்க லைஃப் பொதுவாக நான் இவ்வளோ நாள் பார்த்த லைஃப் விட எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கிடச்சிருக்கு. அந்த முக்கியமான விஷயத்தில் நான் ஹாப்பியானாச்சு. சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டடியோன் லைவோட அப்டேட் இவ்வளோ தான். இனி ஏதாச்சும் முக்கியமான விஷயங்கள் இருந்துச்சுன்னா வேணால் நான் ஈவினிங் பேசுகிறேன், ஓகேவா? நிறைய வீடியோ ஆயிடுச்சு, நானும் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். ஸ்டடியோன்.